அன்பு வணக்கம் சொந்தங்களே. வாரம் முழுவதும் ஏழு நாட்களுக்கும் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று செய்யலாம் நண்பர்களே. ஒரு நாள் வெள்ளைப்பூடு வெங்காயம் போட்ட புளிக்குழம்பு கெட்டியாக வச்சா சூப்பராக இருக்கும். தண்ணியாக வேணா தண்ணியாக வைங்க, கெட்டியாக வேணா கெட்டியாக வைங்க, அது உங்களோட விருப்பம். ஆனால் ரெண்டு மெத்தடுமே சூப்பராக இருக்கும். இதில் வந்து நம்ம புளி ஊற்றி தேங்காய் போடாமையும் வச்சுக்கலாம். இல்லை எனக்கு தேங்காய் போட்டு தான் வைக்கணும் அப்படின்னா தேங்காய் போட்டு நீங்கள் வச்சுக்கலாம், அது உங்களோட விருப்பம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா அதோட கொஞ்சோண்டு உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வதக்குனீங்கன்னா சூப்பராக ஃப்ரை ஆயிரும். நல்லா ஒரு மாதிரி ப்ரௌனிஸ் கலரில் சூப்பராக இருக்கும். அது ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். அந்த வதக்கிற டேஸ்ட்டு மணம் வறுக்கும் போதே அப்படி ஒரு மணம் வரும். அதனால தான் நண்பர்களே தோழிகளே சொல்கிறேன், அதை ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் மசால் வந்து எப்பயும் போல் அதிலே குழம்புலே போடாமல் நீங்கள் வந்து வெங்காயம் தக்காளி அந்த மசால் பொடி எல்லாத்தையும் போட்டு அதில் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்துச்சு அப்படின்றத என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அவ்வளவுதான், இந்த வெள்ளைப்பூடு வெங்காயம் போட்ட புளிக்குழம்பு ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான். இதோட என்னென்ன வச்சு சாப்பிட்லான்னா அப்பளம், வடகம், காரசாரமாக ஏதாவது ஒன்று வச்சு சாப்பிட்லாம். இப்படி நிறையா ஐட்டம் வச்சு சாப்பிட்லாம். ஆனால் இந்த பூண்டு வெங்காய குழம்புக்கு வந்து அப்பளமும் வடகம் தாங்க சரியான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு வேறு என்ன தொட்டுக்கலாம் அப்படின்னா சிப்ஸு, உருளைக்கிழங்கு வறுவல் இதுவும் தொட்டுக்கலாங்க. கீரை வந்து நல்லாயிருக்கும். மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதுதான் சைட் டிஷ்ஷு. வேறு எதுவும் வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் எப்பயுமே நீங்கள் சமைக்கிறப்ப வாரத்தில் எப்படியாவது ரெண்டு மூணு தடவையாவது நீங்கள் வந்து புதினா துவையலோ, கொத்தமல்லி துவையலோ, கருவேப்பிலை துவையலோ, இல்லை பிரண்டை துவையலோ இந்த மாதிரி விதவிதமாக சைடிஷ் வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் பிசைஞ்சு சாப்பிட்றப்ப இன்னும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் காலையில் என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கேன். காலையில் நீங்கள் வந்து தக்காளி பொங்கல் செஞ்சுக்கிறலாம். ஏ அப்படி என்னென்ன தக்காளி பொங்கல் எப்படி செய்யலாம், இதை வந்து நான் ச சாதாரணமாக செஞ்சுருக்கேன். எப்பயும் போல் நார்மலாக செஞ்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா கூடுதலாக கொஞ்சம் தக்காளி போட்டு செஞ்சிங்கன்னா தக்காளி உப்புமா ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க. இந்த தக்காளி உப்புமா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. என்ன இது நம்ம பட்டை கிராம்பு எல்லாம் போட்டு சேர்த்தோம்னா அது வந்து கிச்சடி கணக்காக ஆயிரும். ஆனால் நம்ம வெறும் பச்சை மிளகா இல்லை பட்டை வத்தலை மட்டும் போட்டு செஞ்சால் அது உப்புமா மாதிரி சூப்பராக இருக்கும். அதுக்கு சைடிஷ் என்ன, தேங்காய் சட்னி தான், வேறு என்ன. அதுக்கப்புறம் என்னங்க, இந்த பக்கம் தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கேன். இது வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை தாங்க. இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து சூப்பராக இருக்கும். அவிச்சிட்டு நீங்கள் எப்பயும் போல் மசால் பொடி எல்லாம் போட்டு நம்ம பண்ணுறது. அப்புறம் கேரட் வறுவல் பண்ணலாம். கேரட் வறுவலும் சூப்பராக இருக்கும். இந்த குழம்புக்கு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நண்பர்களே தோழிகளே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் என்னங்க, இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கு இந்த சாம்பார் ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும் தோழிகளே. அது இது சொரக்காய் போட்ட சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சொரக்காய் போட்ட சாம்பாருக்கும் இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இப்படியும் ட்ரை பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இது வேறு விதா வேறு சைடிஷ் வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நான் இதை வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இந்த காம்பினேஷனில் சாப்பிடுங்க. இல்லை அப்படின்னா கேரட் வச்சு கேரட் காம்பினேஷன் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். எப்பயும் போல் கேரட் பொரியல் செஞ்சு அதுவும் வச்சாச்சு. இங்கிட்டு சாம்பாரை தாளித்து விட்டாச்சு. சாம்பாரும் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் தோசை சாப்பிட்லாம். அந்த சாம்பாரை வச்சு தோசையும் சாப்பிட்டுக்கலாம். அந்த சாம்பாரை வச்சு மத்தியானம் லஞ்சும் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் வெண்பொங்கல். வெண்பொங்கல் வந்து சில பேர் வந்து அப்படியே பருப்பும் அரிசியையும் வேக வச்சு அதுக்கப்புறம் தாளித்து கொட்டுவாங்க. நான் அப்படி செய்ய மாட்டேன். நான் தாளிச்சிட்டு பருப்பு, அரிசி, தண்ணி எல்லாத்தையும் ஒன்றா வச்சுருவேன். வச்சு விசில் வந்தோன்னே இறக்குனோம்னா இது வந்து ஹோட்டல் ஸ்டைல் வெண்பொங்கல்னு சொல்லலாம். கல்யாண வீட்டு வெண்பொங்கல் அப்படின்னு சொல்லலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள் தோழிகளே. இது அருமையாக இருக்கும். சில பேர் வந்து இப்படி பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. தாளித்து திரும்பி அதில் கொட்டி அதுக்கப்புறம் அதை கிண்டுவாங்க. அது ரெண்டு வேலையாயிரும். நீங்கள் முதையே இந்த மாதிரி தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் அரிசி எல்லாத்தையும் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் சோறு கொதிச்சிட்ருக்கு. அடுத்து பாசிப்பருப்பு போட்டால் பாலாக்கீரை கூட்டு தாங்க. இது கூட்டுன்னு சொல்லலாம், கடையலும் சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். இது அருமையாக இருக்குங்க. சாதத்தில் பிசைஞ்சு அப்படியே லைட்டாக கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க இந்த பாலாக்கூட்டு கடையல். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சத்தும் கூட, இரும்பு சத்து அதிகம் இருக்கிறது இதில். அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எப்பயும் போல் க எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், தக்காளி, வெங்காயம் எல்லாம் போட்டு பச்சை மிளகா இல்லைன்னா பட்டை வத்தல் இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பாசிப்பருப்பு அந்த கீரையும் அலசி வச்சதை போட்டு அதில் கொட்டி அதுக்கப்புறம் அதை நல்லா இது பண்ணி கிண்டி விட்டுட்டு மஞ்சப்பொடி போட்டு கிண்டி விட்டுட்டு நீங்கள் விசில் வச்சு எடுத்தீங்கன்னா பாசிப்பருப்பு பாலாக்கீரை ரெடி. இந்த கீரையை பார்க்குறப்ப எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் இந்த காம்பினேஷனை பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது. பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குது. அதுவும் இந்த பருப்போடு அந்த கீரையோடு பார்க்குறப்ப அப்படியே டபுள் கலரில் சூப்பராக இருக்குது. எல்லோ வித் க்ரீன் கா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் என்னங்க, அந்த பாசிப்பருப்பு கடையல் கீரைக்கு இந்த பீட்ரூட் பொரியல் இன்னும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் எப்பயும் போல் எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு கடுகு, சீரகம், வெங்காயம், பட்டை வத்தல், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு பூண்டு தட்டி போடுங்க, சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் நறுக்கி வச்ச பீட்ரூட் எடுத்து போட்டு அதையும் நல்லா கிண்டி விட்டுட்டு நீங்கள் விசில் வச்சு எடுத்திங்கன்னா பீட்ரூட் பொரியல் ரெடி. இறக்குறப்ப கொஞ்சம் தேங்காய் போட்டு இறக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம பாசி பயிரை நான் முளை கட்டி வச்சுருக்கேன், அதையும் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் எங்கிட்ட வந்து மொச்சப்பயிர் இருக்குல்லங்க, மொச்சப்பயிரை வந்து நான் கூட்டு மாதிரி வச்சுருக்கேன். இது சாதத்தோடு பிணைஞ்சு சாப்பிட்றப்ப இன்னும் சூப்பராக இருக்கும் நண்பர்களே, தோழிகளே. இது வந்து வெறும் இதாகவும் சாப்பிட்டுக்கலாம், நம்ம அள்ளி சைடிஷாகவும் சாப்பிட்டுக்கலாம். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றப்ப இன்னும் அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, தேங்காய் வச்ச ஒரு சின்ன துவையல் தாங்க. அதுக்கப்புறம் என்னங்க, அப்புறம் லெமன் சாதம் தாங்க. நம்ம எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடலப்பருப்பு போட்டு பட்டை வத்தல், கருவேப்பிள்ளை, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம், மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு உருளைக்கிழங்கு நம்ம எப்பயும் போல் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியாச்சு. ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி. இது வந்து சாதாரணமாக ஃப்ரை பண்ணியிருக்கேங்க. எண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து கடுகு சோ சோம்பு போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த உருளைக்கிழங்க போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆனோடனே நீங்கள் மஞ்சத்தூளும் கொஞ்சம் தனி மிளகா பொடியும் போட்டு நல்லா ஃப்ரை ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா இதுவும் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் லெமன் சாதம் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் என்னங்க, சாப்பிட வேண்டியதான். காம்பினேஷன் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். இந்த காம்பினேஷன் எனக்கு இந்த காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு என்னென்ன வச்சு சாப்பிடலாம் அப்படின்றதையும் என்னோட ஷேர் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சிப்ஸு சூப்பராக இருக்குங்க. உருளைக்கிழங்கு சிப்ஸு அட்டகாசமாக இருக்கும். அதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா போட்டால் துவையலுக்கு வதக்கிக்கிட்டு இருக்கேங்க. அதுக்கும் இந்த லெமன் சாதத்துக்கும் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். அது ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன, துவையல் அரைச்சி முடிச்சாச்சு. பச்சை பசேல்னு துவையல் ரெடி, சாதம் ரெடி, உருளைக்கிழங்கு ரெடி. இனி லஞ்சு சாப்பிட வேண்டியதுதான். அது ஒன்று தான் நம்மளோட வேலை. நீ அதை போய் சாப்பிட வேண்டியதுதான். இது பார்க்கவே பாருங்களேன், மூணு வித கலரில் இருக்குது. ஒரு பச்சை, ஒரு எல்லோ. நன்றி, வணக்கம்.